நல்ல ஒரு புளிய மரமாக பார்த்து பிடிப்போன்ற மாதிரி இவங்க என்ன செய்றாங்கன்னா ஒரு தொழிலதிபர்களை பிடிக்கிறாங்க. நம்ம நாட்டிலும் அந்த தொழிலதிபர்கள்லாம் வந்து இந்த சினிமா நடிகைன்னா நாக்க தொங்க போடுறானுங்கன்னு நினைக்கிறேன் ஒரு வேளை. இப்போ சமீபத்தில் பாருங்கள், சரத்குமார் வந்து ஒரு திருமணத்தில் வந்து முதல் மனைவி இருக்கிறாங்க ஒரு மூலையில், இரண்டாவது மனைவி அவங்க முன்னாடியே டான்ஸ் ஆடுறாரு. ஒரு டைவர்ஸ் ஆச்சுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவனாம்சமாக ஒரு தொகை வருது, இன்னொரு டைவர்ஸ் பண்ணாலும் அங்கேருந்து ஒரு ஜீவனாம்சம் வருது. இப்படி எத்தனை திருமணம் வேணாலும் பண்ணிப்பாங்க பணத்துக்காக. இந்த நடிகைகளை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துட்டு நடுத்தர வர்க்கம் சீரழியுதுன்னு சொல்ல வரேன். நடுத்தர வர்க்க வர்க்கத்தில் இருக்க பெண்களும் இவங்களை பார்த்து கெட்டு போகிறாங்கன்னு சொல்கிறேன். இது மாதிரியான வந்து வந்து முறையற்ற திருமணங்களை அவங்க வந்து பார்த்து தேடி போகக்கூடிய சூழல் வருதுன்னு சொல்ல வரேன். வீட்டுக்கு மனைவி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலி வர சொல்லி அவங்க வீட்லேயே வந்து ஒன்றா வந்து இருக்கிறவங்கலாம் இருக்கிறான். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அந்த அருவருப்பான வாழ்க்கையை பிடிக்காம என்ன செய்வாங்க? அப்போ என்னன்னு கேட்டால் வந்து நீ உன் வழியில் நீ போ, என் வழியில் போ, ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரிஞ்சிருவோம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா சார்? இது இந்த பன்னாட பரதேசிங்க உனக்கு பண்ணுற வேலை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஆனந்த்.
சமீபத்தில் நடிகை வரலட்சுமி அவர்கள் ஒரு பிரபல தொழிலதிபரை மேரேஜ் பண்ணாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரபல நடிகை வந்து இன்னொரு தொழிலதிபரை வந்து திருமணம் பண்ண போகிறாங்க. அதாவது விவாகரத்தான ஆண்மகனை வந்து திரும்பவும் திருமணம் போகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி பரவிட்டு இருக்கு. அந்த நடிகை யாருன்னா நடிகை சுனைனா. உங்களுக்கே தெரியும், நடிகை சுனைனா வந்து காதலில் விழுந்தேன் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவங்க. என்ன இது எல்லாருமே வந்து இந்த தொழிலதிபராக பார்த்து விழுறாங்களே, என்ன காரணம்?
அதாவது ஒரு விஷயம் ஆனந்த் என்னென்னா, முதல்ல நம்ம இந்திய கலாச்சாரம் வந்து என்ன கேட்டால் ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது தான் வந்து இங்கே ஒரு நம்ம இந்திய கலாச்சாரம். திருமண பாரம்பரியமும் அதுதான், திருமண முறை அப்படி தான், ஒருவனுக்கு ஒருத்தி இருக்கணுன்றது தான். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மறுமணங்கள் வந்து தேவை என்பது வந்து ஒரு என்ன ஒரு சமூக நீதி அடிப்படையில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து மறுமணம் என்பது, விதவை மறுமணம் என்பது வந்து ஒரு புரட்சிகரமான திருமணமாக பார்க்கப்படுது. ஒன்று. இப்போ அந்த மறுமணங்கள் அதை தாண்டி விவாகரத்து பண்ணிட்ட பிறகு ஒரு மறுமணம் என்பது வந்து அவங்க விரும்பினா அந்த வாழ்க்கையை வாழ முடியுன்ற மாதிரி பல தீர்ப்புகள் இருக்குது. விவாகரத்து பெற்று அவங்க வந்து மீண்டும் இன்னொரு திருமணம் பண்ண முடியும். அது சட்டப்பூர்வமாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாகுது. இதை கடந்து என்ன ஆகுதுன்னு கேட்டால், இந்த விவாகரத்து என்பதே வந்து இப்போ வந்து கொச்சைப்படுத்தப்படுது. விவாகரத்து பண்ணிவிட்டு இன்னொரு திருமணம் என்பது எப்படின்னா, தற்செயலாக அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிணக்கு ஏற்பட்டு பிரிஞ்சு விவாகரத்து பெற்று அதுக்கப்புறம் திருமணம் செய்கிறதுன்னு ஒரு முறை இருக்குது. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனமாக, அதாவது ஒரு க மனமான ஒரு ஆணுக்கும் மனமான ஒரு பெண், மனமாகாத ஒரு பெண்ணுக்கும், அல்லது மனமான ஒரு பெண்ணுக்கும் மனமாகாத ஒரு ஆணுக்கும் தொடர்பு ஏற்பட்டு இப்படி வந்து ஒரு ஜிக்ஸாக் முறையில் வந்து தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக அதற்கு பிறகு வந்து ஒரு விவாகரத்து நடக்குது. இது வந்து அந்த விவாகரத்து அந்த சட்டமே வந்து ஒரு கேள்விக்குரியதாகுது. என்னன்னு கேட்டால், தொடர்பு ஏற்படுறதுக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து, அதாவது திருமணம் ஆன ஒருத்தர் வந்து தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு வேற ஒரு பொண்ணுக்கிட்ட பெண்கிட்ட வந்து தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து தன்னுடைய மனைவியை வந்து விவாகரத்து பண்ணுறாரு. இது வந்து திருமணம் வந்து அந்த விவாகரத்து சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு வேளை வந்து அந்த திருமணம் அந்த விவாகரத்து சட்டமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து குவாஷ் ஆகுதுன்ற மாதிரி பார்க்கப்படுது. என்ன செல்லாது அப்படின்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால் இது என்னென்னா இது ஒரு ஒரு ஒழுங்குமுறை வேணுன்றது தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்லிங்களே இந்த சுனைனான்ற அந்த நடிகை வந்து ஒரு சில படங்களை தான் நடிச்சிருக்கிறாங்க. அதில் காதலில் விழுந்தேன்ற படத்துக்கு முன்னாடி குமார் அண்ட் குமாரின்னு ஏதோ ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த காதல் விழுந்தேன்ற படம் தான் மிகப்பெரிய ஒரு கவர்ச்சிகரமான ஒரு நடிகையோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரபலமாக பேசக்கூடிய வந்து ஒரு நடிகையோ ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் நடிகையெல்லாம் கிடையாது. ஒரு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்தாறு படங்கள் நடிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து வெப் சீரியலில் நடிச்சிருப்பாங்க. அதிலும் கூட பார்த்திங்கன்னா அந்த காதல் விழுந்தேன்ற முதல் படம்னு நினைக்கிறேன். அது வந்து தேவயானியோட அவங்க தம்பி நடித்த படம். அந்த அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிணமாகவே தான் இருப்பாங்க. நடிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் அங்கே வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை இயக்குனர் வந்து இந்த கேரக்டருக்கு அவங்க சரியாக இருப்பாங்க, பொருந்தி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வேளை போட்டாங்களான்னு தெரில. அந்த அந்த படத்தில் முழுவதுமாக பிணமாகவே இருப்பாங்க அந்த படத்தில், சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப் சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்ஸ்பெக்டர் ரித்தீஷ்ன்ற ஒரு கேரக்டரில் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் வந்து நடிச்சிருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பேயின்ற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் நடிச்சிருப்பாங்க. ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, பெரிய நடிகை, பிரபலமான நடிகை இல்லை. ஆனால் பொதுவாக நடிகைகள் ஏன் வந்து, நீங்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்டுங்க, நடிகைகள் ஏன் வந்து மணமகங்களை பண்ணிக்கிறாங்கன்னா, இவங்க வந்து சினிமா துறையிலே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் பயணிச்சுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு மகப்பேறு என்பது வந்து ஒரு கேள்விக்குறியான பிறகு அது ஒரு காரணம். ரெண்டாவது, இவங்க வந்து சினிமா துறையில் வந்து நான் சுனைனா மட்டும் சொல்லலை, சுனைனா போன்ற பல நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துடுறாங்க. அதுக்கு பிறகு இவங்க வந்து திருமண வாழ்க்கைன்னு போகும்போது என்ன கேட்டிங்கன்னா சினிமா வாய்ப்பை இழந்து, தன் அதாவது மகப்பேறு வாய்ப்பை இழந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தனிமையில் வாழும்போது ஒரு இவங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுது. நம்ம எதிர்காலத்தை எப்படி தள்ள போகிறோம், இப்போ இருக்கிற பணம் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு புளிய மரமாக பார்த்து பிடிப்போன்ற மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு தொழிலதிபர்களை பிடிக்கிறாங்க. நம்ம நாட்டிலும் அந்த தொழிலதிபர்கள்லாம் வந்து இந்த சினிமா நடிகைன்னா நாக்க தொங்க போடுறானுங்கன்னு நினைக்கிறேன் ஒரு வேளை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படி என்ன பெரிய இதுன்றது தெரியல. சொந்தமாக நான் என்ன சொல்கிறேன்னா, தொழிலதிபர்கள் தாராளமாக வந்து நடிகை திருமணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் ஏற்கனவே இருக்கிற ஒரு காதல் மனைவியை வந்து விவாகரத்து பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து பண்ணிக்கிறாங்க பாருங்க. தன்னுடைய அதாவது கிட்டத்தட்ட பிள்ளைகள், வளரக்கூடிய பிள்ளைகள், வளர்ந்த பிள்ளைகள், ஒரு வந்து கை குழந்தையாக இருந்தாலும் கை குழந்தை கை குழந்தையை கடந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்த பெண் குழந்தைகள்லாம் விட்டுட்டு இவங்க வந்து ஒரு சில வந்து இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாங்களா, அது நடிகையாக இருக்கட்டும் அல்லது யாராவது இருக்கட்டும், அது ரொம்ப வந்து வருத்தமாக இருக்குது. இதுக்கு நீங்கள் பிரகாஷ் ராஜை கூட நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்க முடியும். பிரகாஷ் ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பெண் குழந்தைகள், நல்ல வளர்ந்த குழந்தைகள். அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து முதல் மனைவி வந்து லலிதா குமாரி டைவர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து வேற ஒரு சினிமா துறையில் சேர்ந்த சேர்ந்தவங்கள ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டார். ஸோ இப்போ அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? என்ன தான் நீங்கள் பணத்தை போட்டாலும் அந்த சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் எந்த மாதிரியான பார்க்கப்படுன்றது ஒன்று இருக்குல்ல. சமூக அந்தஸ்தில் அந்த குழந்தைகள் எங்கே இருக்கும், எப்படி எந்த மாதிரியான ஒரு படிநிலையில் இருக்கும் அந்த குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தைகள். ஸோ இந்த மாதிரி வந்து அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், நடி இது மாதிரி வந்து ஒரு முறையற்ற மறுமணங்கள் வந்து குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா புறந்தள்ளிட்டு குழந்தைகளின் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக வந்து மறந்துட்டு தன்னுடைய வாழ்க்கை தனக்கான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஒரு சுயநலமாக வந்து இந்த மறுமணங்கள் நடக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்கின்ற. அதுவும் குறிப்பாக இது போன்ற நடிகைகளை பின்பற்றி சாதாரண குடும்பங்களில் இருக்கிறவங்க, இது போன்ற நடிகர்களை பின்பற்றி சாதாரண குடும்பங்களில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அதே அதே மாதிரியான அதாவது மறுமணங்களை செய்துக்கிறது தான் வருத்தமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக நடிகைகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு காலத்தில், இப்போ நான் சொல்கிறேன் ஒரு காலம்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்துன்னா நடிகைகள் பேரை சொல்லியே வந்து புடவைகள்லாம் விற்கப்படும். வளையல்கள் ஆபரணங்கள்லாம் வந்து நடிகைகள் பேரை சொல்லியே இருக்கும். அது வந்து நதியா புடவை, அமலா புடவை, இந்த மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா வந்து நடிகைகள் சிம்ரன் வந்து வளையல், இந்த மாதிரி வந்து க கம்மல், இதெல்லாம் வந்து நடிகைகள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் நடிகைகள் பேர் சொல்லியே வந்து மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்போ அந்த மாதிரியான வந்து நான் வந்து நடிகைகள் பெயர் சொல்லி பெறக்கூடிய அந்த வந்து வாங்கக்கூடிய விலை விலை கொடுத்து வாங்கக்கூடிய வந்து புடவைகளையும் வந்து ஆடை ஆபரணங்கள் அணியக்கூடிய பெண்கள் அவங்கள பின்பற்றி இது மாதிரி மறுமணங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க இவங்களே செஞ்சுக்கிட்டாங்கன்றது மாதிரி வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய சொன்னால் இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
இல்லை சார், இந்த மாதிரி வந்து குறிப்பாக வந்து விவாகரத்தான தொழிலதிபர்களை குறிவைப்பது இந்த மாதிரி கதாநாயகிகளுக்கு அப்படி என்னதான் லட்சியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க இவங்க மூலமாக?
சார் நானே இப்போது இது ஒரு விஷயம், இப்போ நீங்கள் சொல்லுங்கள் சார், இப்போ நான் எல்லா நடிகைகளும் ஏதோ குறை சொல்கிற மாதிரி சில பேர் அப்படி எடுத்துக்கிறாங்க. நான் எல்லா நடிகைகளும் குறை சொல்லவே இல்லை. குறிப்பிட்டு இது போன்ற வந்து ஒரு அடுத்த குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல் அடுத்த இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த கணவனை அபகரிக்கக்கூடிய பெண்களை பற்றி தான் நான் பேசுகிறேன், நடிகைகளை பற்றி தான் நான் பேசுகிறேன். ஏற்கனவே ஒருத்தருக்கு மனம் ஆயிடுச்சுன்னு தெரியும், அங்கே ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு தெரியும், அங்கே ஒரு பிள்ளைகள் இருக்குன்னு தெரியும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மனைவி அன்பான ஒரு குடும்பமாக இருக்குன்னு, அந்த குடும்பத்தை பிரித்து அவங்ககிட்ட நீங்கள் வந்து அவனை வந்து மறுமணம் செஞ்சுக்கிறது உங்களுக்கு திருமணம் எந்த அளவுக்கு வந்து ஒரு உத்தரவாதமாக இருக்கும் அந்த வாழ்க்கை. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? மீண்டும் நீங்கள் ஒரு ஒரு விவாகரத்து பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்போ இங்கே இவனை எடுத்து இங்கே அந்த சுனைனா திருமணம் பண்ணிக்கிற அந்த அந்த இவர் வந்து காலித் அல்காத் அலி அல்காலித் காலித் அல்காலித் வந்து நீங்கள் வந்து ஒரு பையன் இருக்கிறான், வளர்ந்த பையன் இருக்கிறான், அவர் வந்து மனைவி இருக்காங்க. அந்த மனைவியை விவாகரத்து பண்ணிடுறார். அதுக்கு முன்னாடியே இவரோட இவங்களோட தொடர்பு இருக்குது அவருக்கு. விவாகரத்து பண்ணுறதுக்கு இதுதான் இங்கே சிக்கல். அங்கே வந்து இங்கே தொடர்பு ஏற்பட்ட பிறகு இவங்களுக்குள்ள ஒரு முடிவாகுது, திருமணம் பண்ணிக்கிறேன்ட்டு. அதுக்கு பிறகு அங்கே விவாகரத்து நடக்குது. அது எந்த வகையில் நியாயம்? அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இப்போ சட்டத்துக்கு பார்த்து தான் நீங்கள் பயப்படுறீங்களே தவிர சட்டம் வந்து நம்ம குறுக்க நிற்குதுன்னு தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு மற்றபடி வேறு எந்த கவலையும் இல்லை. இப்போ சமீபத்தில் பாருங்கள், சரத்குமார் வந்து ஒரு திருமணத்தில் வந்து முதல் மனைவி இருக்கிறாங்க ஒரு மூலையில், இரண்டாவது மனைவி அவங்க முன்னாடியே டான்ஸ் ஆடுறாரு. முதல் மனைவி விவாகரத்து பண்ண மனைவி வந்து ஒரு ஒரு இதெல்லாம் எந்த எவ்வளோ மோசமான ஒரு கலாச்சாரம் பாருங்கள். முதல் மனைவியோட மகள் திருமணம், முதல் மனைவி விவாகரத்து மனைவி பெற்ற மனைவி வந்து ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி வந்து இரண்டாவது மனைவியோட நடனம் ஆடுறாங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான கலாச்சாரம்னு கேட்குறேன். இந்திய கலாச்சாரத்தில் சேருமா இது? இப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரதமர் உட்பட வந்து பல விஐபிகள் வந்து கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ மோசமான ஒரு நடவடிக்கை. இது வந்து இந்த மாதிரியான மறுமணங்களை வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு மறுமணத்தை லிஸ்ட்லேயே கொண்டு வரக்கூடாதுன்றேன். ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலேயே போய் சொல்லணும்னு கேட்டால், அந்த மறுமணம் என்பதே குழந்தைகளுடைய ஒப்புதலோடு க வந்து நடக்கணும். குழந்தைகளுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்து ஒரு பதினெட்டு வருஷம் முடிஞ்ச பிறகு அவங்க மேஜரான பிறகு அவங்க ஒப்புதல் கிடைச்சாதான் விவாகரத்தை அனுமதிக்கணும்னு சொல்கிறேன் நான். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளை ஒரு பொருட்படுத்துறதே இல்லை. அவங்க அடுத்த ஜென்ரேஷன் அவங்க தான் தாங்கி பிடிக்கிறாங்க. அடுத்த ஜென்ரேஷனில் வந்து ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறாங்க அந்த குழந்தைகள். அப்போ அந்த குழந்தைகளை முற்றிலுமாக கவனிக்கவே புறந்தள்ளிட்டு விவாகரத்து என்பது உனக்கும் எனக்கு மட்டும்தான் அப்படின்னும் போது அந்த குழந்தைகள் வந்து பார்த்தா இப்போ ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிட்டு போயிடறாங்கன்னா அந்த குழந்தைகளை வளர்க்குற பொறுப்பு யாருக்கு? இந்த கேள்வி வருதா இல்லையா? இப்போ சுனைனா வந்து அல்காலித்தை வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க சார், அவர் வந்து விவாகரத்து பண்ணிடுறாரு அவங்க மனைவி. அந்த அந்த மனைவி அந்த மாவன் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பண்ண இவரை விவாகரத்து பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனோட வாழ்க்கை என்ன ஆகும்? அவன் சமூகத்தில் எப்படி வளர்க்கப்படுவான்? அந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பிரகாஷ்ராஜ் எடுத்துங்க, பிரகாஷ்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டாரு, அவர் வந்து விவாகரத்து பண்ணிட்டாரு. இப்போ இந்த லலிதா குமாரி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அவர் காதலிச்சது உண்மை, அதனால் நான் வேற ஒரு மறுமணம் பண்ணிக்கல, என் பிள்ளைகளுக்காக நான் மறுமணம் பண்ணி பண்ணிக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தாயாக அவங்க நிற்கிறாங்க, சரிங்களா? ஏன் இன்னும் சொல்ல போனால் மனைவியாக கூட நிற்கிறாங்க. அவங்களே இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த ரெண்டு பெண் குழந்தைகளோட நிலைமை என்ன ஆகும்? இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஒரு சமூக அதான் சோசியல் எத்திக்ஸே இல்லாமல் வந்து இது போன்ற திருமணங்கள் நடக்கிறதுக்கு வன்மையாக கண்டிக்க தகுந்ததுன்னு சொல்கிறேன். நான் வந்து புதுசாக வந்து எங்கேயோ வந்து க கண்டுபிடிச்சி சொல்ல, ஒரு யதார்த்த நிலையில் சாதாரண ஒரு மனிதனாக நின்று தான் இதை பேசுகிறேன் நான். இவங்க எப்படி வந்து ஒரு இன்னும் ஒரு வா இப்போ நான் விரும்பிய வாழ்க்கை நான் வாழறேன்னு சொல்லிட்டு நான் பாடின இஷ்டத்துக்கு வாழ முடியாது சார். இங்கே வந்து திருமணம் என்பது ஒரு ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு நான் எப்போ வேணாலும் நான் வந்து அதை வந்து ரத்து பண்ணுன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். இது என்ன இது என்ன பேங்க்கில் போட்ட பணமா, ஃபிக்ஸட் டெபாசிட்டா சொல்லுங்கள் பார்த்தோன்னா உடனே கேன்சல் பண்ணிட்டு கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு, அல்லது நான் ஏதாவது இன்னும் லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறேன்னா உடனே கேன்சல் பண்ணிட்டு என் பணத்தை கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு அப்புறம் முழுமையாக கிடைக்குமா? நான் கேட்குறேன். அதே மாதிரி தான் இங்கே வாழ்க்கையும். நீங்கள் மன வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே பிள்ளைகளுக்காக நீங்கள் சகிச்சுட்டு வாழ்ந்து தான் தீரணும். அப்படி வாழ முடியலன்னு சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த விவாகரத்து பண்ணால் கூட விவாகரத்து பண்ண பிறகு தான் நீங்கள் திருமணத்தை நோக்கி நகரணும். ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டால் இன்னொரு பொண்ணை நோக்கியோ இல்லை இன்னொரு ஆணை நோக்கி நகரணும். ஆனால் இங்கே எப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு வந்து பெண்ணோட தொடர்பு ஏற்பட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் நீங்கள் விவாகரத்தை நோக்கி நீங்கள் நகர்றீங்க. அது அப்போ அந்த இடத்துல வந்து எவ்வளோ பெரிய தவறு நடக்குது தெரிஞ்சே பண்ணுறீங்கல்ல சார். எதுவாக இருந்தாலும் இயற்கையாக நடக்கணும் சார். விவாகரத்து வந்தால் கூட இயற்கையாக நடக்கணும். இப்போ வந்து ஒரு விதவை ஆகிடுறாங்க, அவங்களுக்கு மறுமணம் கண்டிப்பாக அவசியம் தேவை. அப்போ அவங்க வந்து ஒரு தேர்வு செஞ்சு ஒரு ஆணை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அங்கே வந்து குழந்தைகளுக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்குது. ஏன்னா திருமணம் என்பது ஒரு சிஸ்டம். அங்கே இன்னொரு தகப்பனாக வந்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு அங்கே பொறுப்பு இருக்குது, அந்த குழந்தைகளை சேர்த்துக்கு பா பாதுகாக்கணுன்ற ஒரு பொறுப்பு இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சிஸ்டத்தில் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணுறீங்க இல்லையா, திருமணம் பண்ணிக்கிறீங்களே, அது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விளைவை ஏற்படுத்தி கேட்டால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஆகிடும். அந்த பிள்ளைகளை பற்றி கவலையே படாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பாதிப்பு ஏற்படுத்தும். விவாகம், நான் மீண்டும் சொல்கிறேன், விவாகரத்து திருமணம் பண்ணக்கூடியது தான். அதே மாதிரி நீங்கள் விவா வந்து பார்த்தீங்கன்னா வந்து விதவை மறுமணமும் பண்ணக்கூடியது தான். ஆனால் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் சரியாக இருக்கணும். இப்போ இந்த சுனைனாவுக்கு வந்து என்ன சிக்கல், முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு, இனி மகப்பேறு கிடையாது, வாய்ப்பும் குறைவு, வாய்ப்பே இல்லை. இப்போ அவங்களுக்கு என்ன வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூர் தேவை, ஒரு பாதுகாப்பு வேணும். ஏன்னா இப்போ வந்து வருமானம் இல்லாமல் வாழ முடியாது, காரு பங்களா எல்லாம் வேணும். அப்போ இதுக்கு எவனா ஒரு இழுச்சா எவன் வேணும். அப்படி அப்படி தான் வந்து தொழிலதிபர்கள் கிடைக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். அங்கே வந்து நீங்கள் பண்ணக்கூடிய திருமணம் வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக சிந்தனையோடு வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னொரு பெண்ணோட வாழ்க்கை தானே, அந்த வாழ்க்கையை நம்ம கெடுக்கிறோமே அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. நாளைக்கு உங்களுக்கு இதே மாதிரி நிலைமை ஏற்படும். ஆனால் இவங்க அதை பற்றி கவலைப்படுறவங்க இல்லை முருகன். ஏன்னா டைவர்ஸ் பண்ணும் போதே ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் வரும், செட்டில்மெண்ட் வரும். அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் இன்னொருத்தர், நான் சுனைனாக்காக இதை சொல்ல பொதுவில் சொல்கிறேன், என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு டைவர்ஸ் ஆச்சுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவனாம்சமாக ஒரு தொகை வருது, இன்னொரு டைவர்ஸ் பண்ணாலும் அங்கேருந்து ஒரு ஜீவனாம்சம் வருது. இப்படி எத்தனை திருமணம் வேணாலும் பண்ணிப்பாங்க பணத்துக்காக. இங்கே பணம் தான் அவங்க மூலதனமே தவிர இவங்களுக்கு எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்ததிகளை பெற்று வளர்த்து அதுங்களை படிக்க வச்சு காலேஜுக்கு அனுப்பி திருமணம் பண்ணி பேரம் பேட்டியோட வாழணுன்ற அந்த குடும்ப பாரம்பரியமே இவங்களுக்கு தேவையில்லை. இங்கே இவங்க வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி வாழ்க்கையை வாழுறாங்க. இதை பார்த்து பலர் குடும்பத்தில் இருக்க பெண்கள் வந்து கெட்டு போகிறாங்க. இப்போ இவருக்கு என்ன கேட்டால் பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது.
அந்த கா காலேஜுக்கு. இப்படி இவங்க வந்து கேட்டால் வந்து பணங்களை மையமே எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா வரலட்சுமியை தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு இந்த சுனைனா திருமணம். ஏன்னா வந்து பொருளாதார வலிமை மிக்க ஒரு வந்து ஒரு தொழிலதிபரை வந்து இவங்க ம மணம் முடிக்கிறாங்க. அதனால் முழுக்க முழுக்க பணத்தை மட்டுமே மையப்படுத்தி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுயநலமாக பண்ணிக்கிற இந்த திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிற்குமான்னு பார்த்தீங்கன்னா நிற்காது. லாங் லைஃப் நிற்குமா? நிச்சயமாக நிற்காது. ஒரு தற்காலிகமான ஒரு ஏற்பாடு. டைவர்ஸ் ஆகிடுச்சா ஜீவனாம்சம், அவன் போனானா இன்னொருத்தன். இப்படி இப்போ என்ன அவன் கேட்டால், இங்கே திருமண முறை என்பது, இந்திய திருமண முறை என்பதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேலி கூத்தாயிடுச்சுன்ற குற்றம் சாட்டுற இந்த நடிகைகளால், குறிப்பாக நடிகைகளால் நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த நடிகைகளை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு நடுத்தர வர்க்கம் சீரழியுதுன்னு சொல்ல வரேன். நடுத்தர வர்க்க வர்க்கத்தில் இருக்க பெண்களும் இவங்களை பார்த்து கெட்டு போகிறாங்கன்னு சொல்கிறேன். இது மாதிரியான வந்து வந்து முறையற்ற திருமணங்களை அவங்க வந்து பார்த்து தேடி போகக்கூடிய சூழல் வருதுன்னு சொல்ல வரேன்.
இப்போ சமீபத்தில் நடந்த வரலட்சுமி சரத்குமார் அவர்களுடைய திருமணமாக இருக்கட்டும், இல்லை சுனைனா அவர்களுடைய அந்த விஷயமா இருக்கட்டும், இவங்க திருமணம் செஞ்சுக்க போன அந்த கணவர்களுடைய முதல் மனைவிகள் நாங்கள் திரு விவாகரத்துக்கு பிறகு தான் நான் சந்தோஷமாகவே இருக்கோம், அவங்ககிட்ட இருந்து எனக்கு விடுதலையே கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து வெளியில் வெளிப்புறத்துல வந்து பேசுகிறாங்க. அப்படிப்பட்டு சொல்கிற நபர்களை எப்படி இந்த ஹீரோயின்கள் போயிட்டு திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறாங்க?
சார் ஒரு விஷயம் சார், இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும். இப்போ அவங்க ஏன் அந்த மாதிரியான ஒரு வார்த்தை சொல்கிறாங்க? திருமணமாகி அவரோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு விவாகரத்து போது வருத்தப்படணும், ஏன் வந்து நான் சந்தோஷமாயிடுறேன்னு சொல்ல எதுக்காக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே வந்து ஒரு மனைவியோடு வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த கணவன் கேட்டால் இன்னொரு நடிகையோட தொடர்பு ஏற்பட்ட ஏற்பட்ட பிறகு அங்கே டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிப்பான். ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து விவாகரத்து பண்ணிவிட்டு நம்மளை போயிடணும், நம்மக்கிட்ட வந்து விலகி போயிடணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து டார்ச்சர் கொடுப்பான். அவங்க முன்னாடியே பேசுவான், அவங்க முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாரில் போய் கலந்துக்கிற வந்து பார்த்து கலந்துப்பான், இல்லை வீட்டுக்கே வர சொல்லி அவங்க அப்படியெல்லாம் இருக்கிறாங்க சார். வீட்டுக்கு மனைவி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலி வர சொல்லி அவங்க வீட்லேயே வந்து ஒன்றா வந்து இருக்கிறவங்கலாம் இருக்கிறான். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அந்த அருவருப்பான வாழ்க்கையை பிடிக்காம என்ன செய்வாங்க, விலகி போனால் போதும், டைவர்ஸ் பண்ணால் போதும்ன்ற நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. அப்படி சொல்கிறது தான் அந்த வார்த்தை வார்த்தையை தவிர, அப்படி இல்லை அப்படி ஒரு வார்த்தை அந்த சைட்லேருந்து சொல்கிறாங்கன்னா அவங்க வேற ஒரு கம்மி இதில் தொடர்பில் இருக்கிறாங்கன்னு பொருள். ரெண்டு காரணம் தான் இருக்கும். ஒன்று, இப்படி இவன் கொடுக்குற டார்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்பு, நடிகையின் தொடர்பு ஏற்பட்ட பிறகு டார்ச்சர் கொடுப்பான், அல்லது அவங்களுக்கு இருக்கா அவங்க வேற ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்டாக இருப்பாங்க, வேற ஒருத்தரோட தொடர்பில் இருப்பாங்க. அப்படி இப்போ சொல்லும் போது தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் வரும். இவன் நீ ஒழிஞ்சு போ. இப்போ எப்படி இந்த ஜிவி பிரகாஷ் விஷயத்தில் எப்படி ஆச்சு? ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நாங்கள் வந்து மனம் வந்து பெரியறோம், நீங்கள் இதை பற்றி எதுவும் பேசாதீங்க, விமர்சிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்? ஏன்னா அங்கே ஒரு துணை கட்சிச்சு, இவனுக்கு ஒரு துணை கட்சிச்சு, ரெண்டு பேரும் பார்க்குறாங்கன்னு கேட்டால் சளிப்படைஞ்சிட்டாங்க.
அப்போ என்னன்னு கேட்டால் வந்து நீ உன் வழியில் நீ போ, என் வழியில் போ, ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரிஞ்சிருவோம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா சார்? இது இந்த பன்னாட பரதேசிங்க உனக்கு பண்ணுற வேலை. நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், சினிமா வாழ்க்கை வந்து வாழக்கூடிய சினிமாவில் சினிமா துறையில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக வாழுது. எல்லாரையும் நான் சொல்லலை, பெரும்பாலும்னு சொல்கிறேன். வாழ்க்கையை வந்து ஒழுங்காக அமைச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால சந்ததிகளை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கணும், நல்ல சந்ததியை உருவாக்கணும். நீங்கள் போகிற போக்கில் வந்து அப்புறம் நீங்கள் மேடைக்கு வந்து பெருசாக அப்படியே அளக்குறீங்க, இல்லாதெல்லாம் ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் குறை சொல்கிறீங்க, பிரதமர் உட்பட. இந்த பிரகாஷ்ராஜே நான் சொல்கிறேன், மேடையில் வந்து நீ உன்னுடைய வாழ்க்கை முறை ஒழுங்காக இருக்கா? முதல்ல வாழ்க்கை முறையே ஒழுங்கு இல்லை. சட்டத்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை வாழ்க்கை கிடையாது சார். மனசாட்சிக்கு பயந்து வாழ்கிறது தான் வாழ்க்கை. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற, சட்டத்தில் எனக்கு என்ன வழிமுறை இருக்கோ அதுபடி தான் நான் நடக்கிறேன்னு சொன்னால் அது சரி கிடையாது. அதை கடந்து சட்டத்தின்படியும் வாழணும், அதை கடந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, புரியுதா? அதனால் என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து மேடையில் நீங்கள் போய் பிரதமரை குறை சொல்கிறீங்க, அவரை சொல்கிறீங்க, அதெல்லாம் கரெக்டு. ஆனால் நீங்கள் எப்படி வாழுறீங்க, தனிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? இங்கே தனி மனித ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். தனி மனித ஒழுக்கம் இல்லாதனால தான் வந்து பார்த்தோன்னா சமூகம் சீர்கெட்டு போகுது, சீரழிஞ்சு போகுது. அதுக்கு காரணம் இந்த திருமண முறையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ போட்டு மிதி காலில் போட்டு மிதிக்கிறீங்க. குறிப்பாக இந்த நடிகர் நடிகைகள் திருமண வாழ்க்கை முறையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலில் போட்டு மிதிக்கிறாங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன். அது இந்த சுனைனாவாக இருக்கட்டும், அது வரலட்சுமியாக இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், இது மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் பண்ணக்கூடிய நடிகைகள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. ரெண்டாவது திருமணம், அது மூணாவது திருமணம், இதுவும் உத்தரமா உத்தரவாதமா, அதுவும் உத்தரவாதம் சொல்ல முடியாது. இன்னொரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு பிரியலாம், எப்படி வேணால் நடக்கலாம். சாதாரண பெண்கள், சாதாரண குடும்பத்தை சார்ந்த நபர்கள், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இதை பார்த்து கெட்டு போகிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். இந்த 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 பன்னாடைகளை பார்த்து கெட்டு போகிறாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.